தமிழகத்திற்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கு பாஜக. தென் சென்னையில் tamilisai, திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடும் நிலையில் கோவை தொகுதியில் அண்ணாமலை களம் காண்கிறார். கோவையில் அண்ணாமலை களமிறங்குவார் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். தற்போது கோவையில் திமுக சார்பாக ganapathy rajkumar, அதிமுக சார்பாக singai Ramachandran ஆகியோர் களம் காணுகின்றனர். ganapathy rajkumar கோவை மாநகர மேயராக இருந்தவர், முனைவர் பட்டம் பெற்றவர். அதிமுக திமுக இரண்டு கட்சிகளின் பலம் பலவீனம் தெரிந்தவர். SP Velumani அரசியலை அருகிலிருந்து பார்த்தவர். senthil balaji டிக் செய்த நபர். அந்த வகையில் திமுக கோவை தொகுதியில் கணபதி ராஜ்குமாரை களமிறக்கியுள்ளது. Singai Ramachandran AIADMK IT wing மாநில தலைவராக உள்ளவர். சிங்காநல்லூர் தொகுதியில் செல்வாக்குமிக்க குடும்பம். இன்ஜினியரிங் முடித்துவிட்டு அகமதாபாத் IIM உயர்கல்வி படித்தவர். எடப்பாடி டிக் செய்த நபர். அந்த வகையில் சிங்கை ராமச்சந்திரனை வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது அதிமுக. அடுத்து அண்ணாமலை, படித்தவர், பாஜக மாநில தலைவர், அதிக எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர், பாஜக நம்பி களமிறக்கியுள்ள வேட்பாளர். இந்த மூன்று வேட்பாளர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை, மூவருமே நன்கு படித்து பட்டம் பெற்றவர்கள். முதன்முறையாக நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். மூவருமே கோவை தொகுதியை நன்கு அறிந்தவர்கள் எனும்போது பிரச்சார களம் கடுமையாக இருக்கும். மும்முனை போட்டி என்பது இதுதான். கோவையில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளையும் வென்றுள்ளது அதிமுக. அதிமுகவுடன் கூட்டணி வைத்து ஒரு தொகுதியை கைப்பற்றியது பாஜக. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கோவையில் பெரும் வெற்றி பெற்றது திமுக. அதிமுகவை பொறுத்தவரை கோவை தொகுதியை தங்களுடைய கோட்டையாக பார்க்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தல் வெற்றி அதை நிரூபித்தது. அங்கு அதிமுக 2014ஆம் ஆண்டு வெற்றி வாகை சூடியுள்ளது. பாஜக 1998, 99 என 2 முறை வெற்றி பெற்றுள்ளது. இந்துத்துவ கொள்கை பிடிப்புள்ள தொகுதியாக கோவையை பார்க்கிறது பாஜக. தாங்கள் வளர்ந்து வரக்கூடிய தொகுதியாகவும் கோவையை பார்க்கிறது பாஜக. திமுகவை பொறுத்தவரையில் 1980, 1996 என 2 முறை கோவை மக்களவை தொகுதியை வென்றெடுத்துள்ளது. கோவையை senthil balaji ஏற்கனவே பலப்படுத்தி வைத்திருக்கிறார். தற்போது திமுகவின் 3 அமைச்சர்கள் கோவை மக்களவை தொகுதி தேர்தலுக்காக களமிறக்கப்பட்டுள்ளனர். சட்டமன்ற தேர்தலில் கோட்டை விட்டாலும் சமீபத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வெற்றி திமுகவுக்கு பலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் கோவை தொகுதியை அதிக முறை கைப்பற்றியுள்ள இடதுசாரிகள் திமுக கூட்டணியில் இருப்பதால் கோவையை பலமான தொகுதியாக பார்க்கிறது திமுக. 2019ஆம் ஆண்டு தேர்தலில் கோவை மக்களவை தொகுதியில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்து வாங்கிய வாக்குகள் 31%. திமுக கூட்டணி வாங்கிய வாக்குகள் 46%. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக பிரிந்து போட்டியிடும் நிலையில் திமுக கூட்டணி அப்படியே உள்ளது. தங்கள் கோட்டையான கோவை தொகுதியை கோட்டை விடக்கூடாது என்பதில் தீவிரமாக உள்ளது அதிமுக. கோவை மக்களவை தொகுதியில் வெற்றி பெறுவதன் மூலம் தாங்கள் வெற்றி கணக்கை தொடங்க வேண்டும் என்பதில் தீவிரமாக உள்ளது பாஜக. ஆளும் கட்சியாகவும் அதே சமயம் அதிமுக பாஜகவுக்கு பதிலடியாகவும் கோவை தொகுதியை வென்றெடுக்க வேண்டிய தீவிரத்தில் உள்ளது திமுக. அந்த வகையில் கோவை மக்களவை தொகுதியில் இப்போதிலிருந்தே அனல் பறக்க தொடங்கியுள்ளது.